ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் வயலுக்கு போகிறேன். நம்ம வந்து விதை போட்டு வந்தோம் இல்லையா? விதை போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போகவே இல்லை. அதுக்காக நான் வந்து இன்றைக்கி வயலுக்கு போய் வயல் எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்துருக்கு என்னன்னு பார்க்குறதுக்காக போகிறேன். அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தம்பி ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன், அதாவது ஸ்டோரி சொல்கிற காம்படிஷன் இன்றைக்கி. நேற்று நைட்லேருந்து அவனை ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கேன். என்ன பண்ணுறேன்னு தெரில. ஸ்கூலுக்கு போய் அவன் சொல்லி அவன் வின் பண்ணுறானா என்னன்னு தெரியல. கடவுள் தான் வின் பண்ணணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பசங்களுக்கு மார்னிங் டிஃபன் என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தோசையும் தக்காளி சட்னியும் தான். மார்னிங் வந்து இதான் சாப்பிட போகிறாங்க. மதியத்துக்கு ரெடி பண்ணிட்டேன்.
A mouse. Once upon a time there was a lion and a mouse. The lion was sleeping. The mouse started to play on it.
இன்றைக்கி வந்து பசங்களுக்கு தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வேணுமா, அதனால் தயிர் வந்து நான் வீட்டிலேயே உர ஊற்றி வச்ச தயிர் இருந்தா இருக்குது. உருளைக்கிழங்கு வந்து மசாலா போட்டு தடவி வச்சுருக்கேன். அதாவது சிக்கன் பொடி, கார்ன்ஃப்ளவர் பொடி, அரிசி மாவு, கொஞ்சம் லெமன், இல்லைன்னா தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பொரிக்கணும் அதுதான். உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தம்பி தயிர் சாதம் கேட்டேன். தயிர் சாதம் உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஸ்நாக்ஸுக்கு பொடி மிக்சர். இதான் இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்.
The King. The story A Lion and a Mouse. Once upon a time there was a lion and a mouse. Kata. The lion was sleeping. Third one. The mouse started to play on it.
இப்போது ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். வேனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வேன் வந்ததுக்கப்புறம் தம்பியை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வயலுக்கு கிளம்பணும். காம்படிஷனுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். எப்படி என்னன்னு தெரியல, பார்க்கலாம். மதியத்துக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும். புளிக்குழம்பு, பிரண்டை குழம்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் பிரண்டை இருந்துச்சு, ஒரே ஒரு பிரண்டை மட்டும் இருந்துச்சு. கருவாடு போட்டு நல்லா சொதி மாதிரி நல்லா வத்த வச்சு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஓகே, இப்போ நான் வந்து வயலுக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து லஞ்ச்லாம் நான் எடுத்துகிட்டு போகலை. வயலுக்கு நம்ம வந்து விதை போட்டப்போ போனது, அதுக்கப்புறம் நான் போய் பார்க்கவே இல்லை. நேற்று வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடித்தாங்க. நேற்று என்னால் போக முடியல. அதனால் இன்றைக்கி நான் வந்து போகலான் இருக்கேன். அதனால் போய் சும்மா வயல் வந்து எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்துருக்கு என்னன்ற பார்க்குறதுக்காக தான் போகிறேன். நம்ம போய் பார்க்கலாம் வயல் வந்து எப்படி வளர்ந்துருக்கு என்ன அப்படின்ட்டு. அதனால லஞ்ச் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. போயிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, ஓகே, போய் கிளம்பலாம். இப்போ ஒரு வழியாக ஊருக்கு வந்தாச்சு. வரும்போதே அக்கா வீட்டில் பார்த்தேன். அக்கா அங்கே இல்லை, வயலில் இருக்கான். அதனால் நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வயலுக்கு போகலான்னு வரும்போது அப்படியே மாமா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போவோம். மாமா வீட்டில் போய் பார்த்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு போவோம். அக்கா வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிச்சு மாமா வீட்டில். அதனால் நான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகணுன்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருந்துச்சா, 90 கிட்ஸ் அந்த மிட்டாய், அதாவது இந்த பாக்கு மிட்டாய், சீனி மிட்டாய் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எங்கள் மாமா வீட்டில் உட்காந்து எங்கள் மாமா, எங்கள் மாமா ஒய்ஃபு, எங்கள் அம்மா, நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் லேஸ்லாம் பிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து எங்கள் அக்கா வந்து சாப்பாடு எடுத்து கொடுத்தாங்க. எனக்கும் அக்காவுக்கும் சாம்பார் வச்சுருந்தாங்க, சாம்பார் அப்பளம் வச்சுருந்தாங்க. சாப்பாடு கொடுத்தாங்களா, சாப்பாடை வாங்கிட்டு நான் அப்புறம் வயலுக்கு கிளம்பிட்டேன். வயலுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். விதை போட்டதுக்கப்புறம் போய் பார்க்கவே இல்லை. இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன், எப்படி வளர்ந்துருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் மழை காலம் இல்லாதனால கொஞ்சம் வதியாக இல்லை, நல்லா தான் இருக்குது. அதனால் மிஞ்சி கொலுசுலாம் கழட்டல, அப்படியே வந்துட்டேன். எப்போ முடியும் தண்ணி பாய்ச்சி அடிக்கிறது? வயலுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம வயல். இது ஃபுல்லாக சொன்னோம் இல்லையா, ஏற்கனவே நம்ம விதை போட்டிருந்தோம் இல்லையா, நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. குட்டி குட்டியாக தெரியுதா? இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. குட்டியாக இப்போ தான் வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்தாதான் நெருக்க தெரியும், நல்லா பச்சை பசேன்னு தெரியும். இப்போது இது ஃபஸ்ட்டு இதை பார்த்தாச்சா, இங்கே நல்லா தான் இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு. நெக்ஸ்ட்டு செகண்ட் போவோம். இது எங்கள் அக்காவோடது, இதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. அக்காவுக்கு நல்லா தான் இருக்குது எல்லாமே. இது நல்லா வளர்ந்துருக்கு ஃபஸ்ட்டு. அங்கங்கே நமக்கு வந்து இல்லை அப்படின்னா, நாற்று இல்லை அப்படின்னா நெருக்க இருக்கிறத எடுத்து நம்ம வந்து நட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாக வேற ஒரு ஓரத்தில் வந்து நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். விதை வந்து பாவி வச்சுருக்கோம். அதில் நெருக்க வளர்ந்துருக்கு, அதிலேருந்து எடுத்து கூட நம்ம வந்து நட்டுக்கலாம்.
ஃபுல்லாக தண்ணியை வடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். தண்ணி இருக்கக்கூடாது, அதனால வடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். அதுதான் காலையிலேருந்து அக்கா வயல்லே இருந்து பாவம் வடிச்சு விட்டுக்கிட்டு இருந்துட்டு இருக்கு. நான் இப்போ தான் வந்தேன். இது செகண்டுமே நல்லா தான் இருக்குந்தா தெரியுதா? செகண்டுமே நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு தேர்டு தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு அக்கா சொல்லுச்சு. தேர்டு தான் கொஞ்சம் சரியில்லை. இந்தா இந்த ஓரத்துலலாம் இல்லை, இந்த ஓரம், அந்த ஓரம், அந்த நாலு, அந்த ஓரம், நாலு ஓரத்துல இல்லை, நாற்று இல்லை, தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சான் விதை. அதை மட்டும் நம்ம நட்டுக்கலாம். நெருக்கம் இருக்கிற இடத்துல இருந்து பிடுங்கி நட்டு வச்சுக்கலாம். இது மை சிஸ்டரோடது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இது நல்லாயிருக்கு, மூணுமே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு என்னோட ஃபோர்த்து போய் பார்ப்போம். மூணாவது தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இது நல்லா இருக்குல்ல ஆண்டி உனக்கு? ஆ, உனக்கு களை அவ்வளோ இல்லாத மாதிரி தான் இருக்கு. ம், நல்லா தானே இருக்கு வாழம்.
வாழை நல்லா இருக்கு.
ஆ,
எல்லா விதையும் முளைச்சி.
அதான் இது நல்லா எல்லாமே இருக்கு. மற்றதான் களை களை. மூணாவது ரொம்ப மோசமாக இருக்கு.
நடுவில் இருக்கு மோசம் நல்லது.
ஆ, நட்டுக்கலாம்.
அந்த போட்டு காலைல போட்டு
அந்த போட்டு வச்சோம்ல, அதான் அந்த மோரத்தில் கிடக்கு வளர்ந்துருக்குது பாவுனது. காலையில்
கடிச்சு கொதற போட்டுருக்காங்க.
இது என்ன தேள் தண்டி இருக்கு செய்யானா குண்டு குண்டுன்னு இருக்கு. நீதான் அடிச்சியா? ஃபோர்த்து நல்லா இருக்கு, ஃபோர்த்து சூப்பராக இருக்கு. எல்லா இடத்துலையுமே நல்லா வளர்ந்துருக்கு. எங்க தண்ணி கிடக்குறனால பரவாயில்ல, போன வருஷத்துக்கு பரவாயில்ல. போன வருஷம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சுல விதை. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. மூணாவது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அது வந்து நம்ம நாற்று பிடிங்கி நட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு தான் வீட்டுக்கு கிளம்பணும்.
தண்ணி அடிச்சு வந்து குடிச்சு திறந்து யாரோ திறந்து விட்டாங்க.
செம்ம வெயில். தண்ணி எல்லா பக்கம் பாய்ச்சி வடித்து விட்டுட்டு அப்படியே கிளம்புவோம் வீட்டுக்கு. ஸ்கூல் விட்டு வேறு தம்பி வேறு வந்துடுவான்.
இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பலாம். எனக்கு வந்து வெஞ்சனம் இல்லைனாலுமே நான் சாப்பிட்ருவேன். சின்ன வெங்காயம்லாம் வச்சு சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும். எதுனாலுமே கஞ்சினாலுமே பிடிக்கும்.
எப்போ முடியும் தண்ணி பாய்ச்சி?
இப்போ சாம்பார், அப்பளம், வெங்காயம்.
ஓகே, இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். டைம் வந்து 3 o'clock ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் மருந்து அடிக்கும்போது வருவோம் நம்ம, அப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எனக்காக ஒரு கொரியர் வந்திருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து மாலதின்னு ஒரு சிஸ்டர் வந்து எனக்காக ஒன்று அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்றத நம்ம வீட்டில் போய் பார்ப்போம். இப்போ தான் நான் வயலுக்கு போயிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய ஃபேஸ்லாம் டேன் ஆன மாதிரி இருக்குது. போயிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொரியர் வந்திருந்தது. இது யார் அனுப்புனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்லக்கூடாது, என்னோட சிஸ்டர் தான் சொல்லணும். அவங்க வந்து திருநெல்வேலியில் இருக்காங்க. திருநெல்வேலியில் அவங்களோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மாலதி சிஸ்டர். மாலதி சிஸ்டர், அவங்க ஹஸ்பண்டோட நேம் முத்துப்பாண்டி. அவங்க பொண்ணுங்க நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. இன்னொரு பொண்ணோட நேம் இன்சிகா. அவங்க அந்த ஃபேமிலி தான் எனக்கு வந்து இப்போ அந்த கொரியர் அனுப்பியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து எனக்கு ஒரு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், சாப்பிட்ற ஒன்று பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். அதனால மாலதி சிஸ்டர் எனக்காக அவங்க வந்து இதை அனுப்பியிருக்காங்க, கொரியர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த அண்ணாவும் முத்துப்பாண்டி அண்ணாவும் சரி, அவர் தான் வந்து இப்போ வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்களாம், அவங்களுக்கு அனுப்பு அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எவ்வளோ இவ்வளோ லவ், பாசம் எல்லாமே. அவங்க ரொம்ப ஒரு பாசமான ஒரு சிஸ்டர். அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. எனக்காக வந்து திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கி அனுப்பியிருக்காங்க. 1 kg, half half KG, half half கேஜியில் 2, வேற என்னமோ ஒரு கேஜி.
உள்ள என்னமோ இருக்கு.
பார்ப்போம்.
பிஸ்கட் இருக்கும்.
மிச்சர் அனுப்பியிருக்காங்க என் பசங்களுக்கு. எனக்கு அல்வா பிடிக்கும் சொன்னேன், அதனால அல்வாவும் என்னோட பசங்களுக்கு மிச்சரும் அனுப்பியிருக்காங்க.
கிறிஸ்பியா ஸ்நாக்ஸு.
இதான் மாலை சிஸ்டர் அனுப்புனது எனக்காக. மாலை சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks உங்களுடைய பாசத்துக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நீங்கள் அனுப்புனதில். நான் வேணாம்னு சொன்னேன், நீங்கள் கேட்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்க அப்படின்ற நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Malathi sister, thank you Muthupandi அண்ணா, மகாலட்சுமி பாப்பா, இன்சிகா பாப்பா, thank you. வயலுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அதனால் தூங்கிட்டேன். நைட்டுக்கு என்ன டிஃபன் ரெடி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சாப்பாடு செஞ்சது கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. அதனால் சாப்பாடு பிரண்டை குழம்பு, கருவாடு போட்டு வச்சுருக்க பிரண்டை குழம்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆம்லேட் தான் போட போகிறேன். ஆம்லேட்னா என்னோடய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஆம்லேட் போட்டு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து ஆம்லேட் போட்டுட்ருக்கேன். ஆம்லேட் போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றது தான். பிரண்டை குழம்பு ஆம்லேட். இப்போ சாப்பாடு ஆம்லேட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.